நண்பர்களுக்கு வணக்கம். பெட்ரோலில் எத்தனால் கலப்பு அதிகரிச்சுட்டே போகுது அப்படின்ற தகவல் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். நிறைய குரூப்பில் ஷேர் ஆயிருக்கு இந்த தகவல். அதிகரிக்கும் என்ன லாபம்னு கேட்டிங்கன்னா, அங்கே மத்திய அரசுக்கு லாபம், இறக்குமதி செய்ய வேண்டிய பெட்ரோல் அளவு குறையும். இரண்டாவதாக எத்தனால் விவசாயிகிட்டேருந்து கிடைக்குது, எனவே அவர்களுக்கான லாபம் அதிகரிக்கும். மூன்றாவதாக விருந்து வெளியேறும் பொழுது நச்சுத்தன்மை குறைவாக வரும். தீமைகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, மெக்கானிக் நண்பர்களை நமக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, எல்லா வண்டியுமே அடைச்சடைச்சு ஓடுதுன்ற ஒரு கம்ப்ளைண்ட் போயிட்டுருக்கு இப்போது. கார்பரேட்டர் வண்டியாக இருக்கட்டும், எஃப்ஐ வண்டியாக இருக்கட்டும், எல்லா வண்டியுமே அடைச்சடைச்சு ஓடுது, கார்பரேட்டரை க்ளீன் பண்ணாலும் சரியாக மாட்டேங்குது அப்படின்ற ஒரு பிரச்சனை எல்லா வண்டியிலையும் வந்துருச்சு இப்போது. அதற்கு காரணமும் இந்த எத்தனால் கலந்த பெட்ரோல் தான். எனவே நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சு பார்க்கணும். பெரிய நிறுவனங்கள், கார்பரேட்டர் உற்பத்தி நிறுவனங்கள் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்குது. அதாவது கார்பரேட்டருக்கு உள்ளே இருக்கிற சில பொருட்களை மாற்றினா போதுமா, இல்லைனா கார்பரேட்டரையே மாற்ற வேண்டிய அவசியம் வருமா அப்படின்ற ஆராய்ச்சிகளை போயிட்டுருக்கு. எனவே நாமும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கம்பெனியில் வரக்கூடிய வண்டிகளில் ஜெட் சைஸ் மாற்றுறது, நீடில் மேலே ஏற்றி போடுறது, ஸ்லோ ஸ்பீட் ஜெட் சைஸ் மாற்றி பார்க்குறது போன்ற விஷயங்களை பண்ணி ஆக வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கும். என் நண்பர்கள் வந்து நீங்கள் என்ன சும்மா சும்மா க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கோமே கார்பரேட்டரை, ஃபால்ட் வந்துகிட்டே இருக்கு என்னென்னு தெரியலையே அப்படின்னு குழம்ப வேணாம். அதுக்கு காரணம் இந்த எத்தனால் கலந்த பெட்ரோல் தான். எனவே வந்து வருங்காலங்களில் கார்பரேட்டர் நிறுவனங்கள் இதற்காக பிரத்யேகமாக ஒரு சில ரிப்பேர் கிட், கார்பரேட்டர் உள்ளே மாற்ற மாற்றப்பட வேண்டிய சில பொருட்களை விற்பனை கொண்டு வராங்க. ஒரு சில நிறுவனங்கள் கார்பரேட்டரையே மொத்தமாக கொண்டு வராங்க. இதெல்லாம் மாற்றும் பொழுது தான் நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நம்மளும் இதுக்கான முயற்சிகள் பண்ணலாம். ஏதாவது கார்பரேட்டரில் ஜெட் சைஸு, நீடில் சைஸ் ஏதாவது மாற்றி ஒரு சிறு முயற்சிகள் பண்ணி பார்க்கலாம். பார்த்தா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இது அரெஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக கா இன்ஜெக்டர் வண்டிகள்லேயும் இந்த பிரச்சனை வருது. இப்போ எக்ஸல், பெப்லாம் போன்ற வண்டிகளில் இன்ஜெக்டர் வண்டிகள் எல்லா வண்டிகள்லையும் இந்த பிரச்சனை திரும்ப வர ஆரம்பிச்சிருச்சு. இ டுவெண்ட்டின்னு போட்ட வண்டிகளில் மட்டும்தான் அந்த பிரச்சனை வரல. மற்றபடி கார்பரேட்டர் எப்படி வருதோ அதே பிரச்சனை இன்ஜெக்டர் போட்ட வண்டிகளையும் வர ஆரம்பிச்சிருச்சு. எத்தனால் கலப்பு அதிகரிக்க அதிகரிக்க இன்ஜெக்டர் வண்டியும் அடைச்சடிச்சு போக ஆரம்பிச்சிருச்சு. எனவே தான் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வண்டியில் இருக்கிற இன்ஜெக்டரை விட அடுத்த ஓவர் சைஸ் இன்ஜெக்டரை போட முயற்சி பண்ணுறோம் எல்லாருமே. வண்டியில் என்ன இன்ஜெக்டர் இருக்குதோ, இப்போ அது உதாரணமாக நூறு சிசி வண்டியாக இருந்தால் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி சிசி வாகனத்தில் உள்ள இன்ஜெக்டர் போட்டு பார்க்கலாம். நூற்றி இருபது சிசியாக இருந்தால் நூற்றி ஐம்பது சிசி நூற்றி ஐம்பது சிசி இருக்கக்கூடிய இன்ஜெக்டர் போட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் தான் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பெப்பு எக்ஸல் சூப்பருக்கு வந்து மூன்று ஓட்டைகள் கொண்ட இன்ஜெக்டர் போட்டுட்டு இருந்தோம் இல்லையா, அதற்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுறோம், நான்கு ஓட்டைகள் கொண்ட இன்ஜெக்டர் போடுறோம். அதுவும் நம்ம வந்து இந்த மாதிரி இன்ஜெக்டர் சில நேரங்களில் லாட்டில் கிடைக்குது, அப்போ குறைந்த விலைக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ அதுவும் கொடுத்துட்ருக்கோம் இப்போது. எனவே வந்து எக்ஸல் சூப்பருக்கும் பெப்புக்கும் குறைந்த விலையில் இன்ஜெக்டர் கிடைக்குது. அதே மாதிரி இப்போ ஷைன் அடைச்சிதுன்னு சொன்னால், சைன் வந்து லேட்டஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இ டுவெண்ட்டி கிட் அப்படின்னு சொல்லிட்டு இ டுவெண்ட்டி இன்ஜெக்டர்னு லான்ச் பண்ணியாச்சு கம்பெனியில். ஏன்னா எல்லா வண்டியிலுமே இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. அதே மாதிரி ஆக்டிவாக அடைச்சி அடைச்சி போகும்போது ஆக்டிவாக்கு ஷைன் இன்ஜெக்டர் போடலாமான்னு முயற்சி பண்ணுறோம். அந்த மாதிரி என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா, நம்ம கார்பெட்டில் ஜெட் சைஸ் மாற்றுற மாதிரி இன்ஜெக்டர் வண்டிகளில் என்ன பண்ணுறோம், ஏற்கனவே ஓடிட்டு இருக்கிற இன்ஜெக்டர் சைஸை காட்டிலும் சற்று பெரிய இன்ஜெக்டர் போட்டால் இந்த பிரச்சனை ஓரளவுக்கு தீர்ற மாதிரி, ஓரளவுக்கு சரியான மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. எனவே என்ன பண்ணுறோம், அந்த முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கோம். என் நண்பர்கள் குழம்ப வேணாம், ஏன்டா இந்த மாதிரி ஆகிடுச்சு, நம்ம சும்மா சும்மா க்ளீன் பண்ணிட்டு போட்டிருக்கோமே, இந்த ஃபால்ட் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு பார்க்க வேணாம். இது வந்து கம்பெனிக்கும் பெரிய தலைவலியாக போயிட்டுருக்கு. எனவே பார்த்திங்கன்னா இப்போது நிறைய வண்டிகளில் அதை விட பெரிய இன்ஜெக்டர் இப்போது வந்து எக்ஸல் பெப்பில் இருக்க இன்ஜெக்டர் என்ன பண்ணிட்டாங்கன்னா எடுத்துகிட்டு ஜூபிட்டர் இன்ஜெக்டர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜூபிட்டர் வந்து சிசி ஜாஸ்தி, பெரிய வண்டியிலேயே அந்த இன்ஜெக்டர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இப்போது ஷைன் இன்ஜெக்டருக்கு பதிலாக இப்போ லேட்டஸ்ட்டாக இ டுவெண்ட்டி கிட்டு போட்டிருக்காங்க. இந்த ஷைனில் போட்டிருக்க இந்த கிட் இருக்கு இல்லையா, இ டுவெண்ட்டி இன்ஜெக்டரை நம்ம ஆக்டிவாக்கும் பயன்படுத்தலாம். அப்படி ஆக்டிவாக்கு பயன்படுத்தும் போது ஆக்டிவா ஓட்டுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் ஆக்டிவாக்கு அப்படியே டேரக்ட் ஃபிட்டாக இருக்க முடியல. ஒரு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணி ஆக்டிவாக்கு அந்த இன்ஜெக்டரை மாற்றுற மாதிரி இருக்குது. உதாரணமாக வந்து மேலே வர கப்ளரு சில நேரத்தில் இன்ஜெக்டர் கப்ளர் மாற்ற வேண்டியிருக்கும், ஒரு ஜாயிண்ட் கப்ளர் போடலாம். அப்புறம் வந்து சின்ன அந்த ஹோல்ஸை பெருசாக்க வேண்டியிருக்கும் இன்ஜெக்டர் மாற்றுற இடத்த, இல்லைனா லீக் ஆகாத மாதிரி ஓரிங் போட்டு மாட்ட வேண்டியிருக்கும். எனவே இந்த இன்ஜெக்டர் நம்ம என்ன பண்ணலாம், ஷைனுக்கும் போடலாம், அதே நேரத்தில் நீங்கள் ஆக்டிவாக்கும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். அடைச்சிச்சின்னா ஆக்டிவாக்கும் போட்டு பார்க்கலாம், அதுவும் சூப்பராக இருக்கும் வண்டி. எனவே என்ன பண்ணிருக்கோம்னா ஒவ்வொரு சைஸுக்கு கூட கொஞ்சம் பெருசாக நம்ம என்ன பண்ணுறோம், போட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். வேறு எதுவுமே செய்யலை. என்ன காரணம்னா ஏற்கனவே வந்து பெட்ரோல் காற்று அளவு பதினாலு புள்ளி ஏழு எஸ்ட்டு ஒன்று இருந்துச்சு இல்லையா, அப்படி கரெக்டாக இருந்துச்சு அந்த லெவலுக்கு, அதுக்கேற்ற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னா எத்தனால் கலந்தவொடனே இந்த விகிதம் வந்து மாறுபட ஆரம்பிச்சிருச்சு. அந்த விகித மாற்றத்தை நம்ம ஏதாவது ஒரு வகையில் கொடுக்க முடியுமான்ற முயற்சி பண்ணுறோம். ஸோ தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.